அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 21/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாள் சாதகமான விஷயங்கள் நடக்குமா, பாதகமான விஷயங்கள் நடக்குமா, சாதகம் இல்லாம இருக்கக்கூடிய இந்த பாதகமான விஷயத்தை எப்படி சமாளிக்கலாம், இதோட அந்த நாளுடைய சிறப்பு என்ன, நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இப்படி ஒட்டு மொத்தமா இந்த நாளுடைய பலன்களை தெளிவா தெரிஞ்சுப்போம். நாளும் பொழுதும் சிம்மத்திற்கு சிறப்பாக அமைய அந்த தெய்வங்கள் துணை வரட்டும். அதுக்கு முன்னாடி எப்பவும் போலதான் உங்களுக்காக நாங்க வேண்டணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பெயர், உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய வேண்டுதல், இதை மூணையும் குறிப்பிடுங்க. உங்களுக்காக கட்டாயம் நாங்க அனுதினமும் பூஜையில உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை சொல்லி உங்களுக்காக நாங்க வேண்டிக்கிறோம். நினைக்காதீங்க யாரும் இல்லை, நமக்கு வந்து எதுவுமே நல்லதா நடக்காதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு என்னென்னைக்கும் நாங்கள் துணை. புரியுதுங்களா? இதை நண்பகத்தன்மையா ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் எங்கள் மீதும் நம்பிக்கை இருக்கிறவங்க கட்டாயம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, நல்லதே நடக்கும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? இந்த நாள் திங்கட்கிழமை, சிவபெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாள். இதோட இன்னைக்கு சர்வ ஏகாதசி. அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இன்னைக்கு சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் வழிபாடு செய்ய இரண்டு தெய்வனுடைய அனுகிரகத்தினால சிம்மத்திற்கு சிறப்பான நாளாக இந்த நாள் தொடங்கி இனிமையாக முடியும். சரிம்மா, இப்போ சிவபெருமான வழிபாடு செய்யறது கட்டாயம். சிவன் இல்லாம இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை. தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம்னு சொல்லலாம். ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். ஓகேவா? இவரை வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு எப்படி தொடங்கும்னா, அதிகாலையில் எழுந்து வீட்டிலுடைய தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்து ஓம் நமக் சிவாய அந்த மந்திர சொல்லோடு தான் உங்களுடைய நாள் தொடங்கணும். படுக்கையிலேருந்து ஏஞ்சிக்கும் போதே சொல்லுங்க, தவறே கிடையாது. இந்த முகங்களவுல நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் பண்ணல, நான் குளிக்கல, எல்லாம் வேணாம். தெய்வங்களால படைக்கப்பட்டவன் நம்ம அவங்களுடைய குழந்தைகள் இல்லையா? அவரை நினைக்கக்கூடிய நேரத்துக்கு எந்த ஒரு என்ன சொல்றதுங்க, எந்த ஒரு இது சாங்கியும் நீங்க பார்க்க வேணாம். இதோட குளிச்சு முடிச்சுட்டு 10 நிமிஷம் கட்டாயமா அமைதியா அந்த பூஜை அறையில உட்கார்ந்து அந்த சிவபெருமானுக்கிட்ட உங்களுடைய வேண்டுதல் எல்லாத்தையும் வைங்க. ஓகேவா? அப்படி இல்லை என்னால டைம் ஒதுக்கிலாம் பண்ண முடியாதும்மா, பெண்கள் ரொம்ப பிஸியா இருக்கேன், ஆண்கள் வந்து வேலைக்கு போகணும், ரொம்ப தூரம் போகணும், அப்படி இப்படி எந்த வேலை வேணா செய்யும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க நீங்க ஃப்ரீயா உணர்றீங்களோ, ஒரு 2 நிமிஷம் அந்த கடவுளை நினைக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ, ஓம் நமக்கு சிவாய போதும், சொன்னால் போதும்.
சிவபெருமான் உங்களுடைய மனசுக்குள்ள எழுந்தருள்வார். உங்க மனசுதான் கோயிலா மாறும். இதோட இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமக் சிவாய அப்படின்றத மந்திர சொல்ல 3 முறை பதிவிடுங்க. இந்த நிமிஷமே உங்களுடைய மனசுல அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் குடிகொள்ளும். இது ஒரு புறம் இருக்கட்டும். இங்க சர்வ ஏகாதசி. பொதுவா ஒரு சிலருக்கு இந்த சர்வ ஏகாதசி அப்படின்னாக்க என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பொதுவா தெரியுது என்ன, இன்னைக்கு வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், பெருமாளை வழிபாடு செய்யலாம், துளசி மாலை அணிவித்து அவருடைய பெயர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம், இப்படி யோசிப்பீங்க. கண்டிப்பா நீங்க சொல்றது உண்மை. இதோட இந்த நாள் அப்படிங்கிறது கோயிலுக்கு போய் பெருமாளை வழிபாடு செய்யறது மட்டும் இல்லைங்க, அன்னதானம் செய்திட சிறந்தது இந்த சர்வ ஏகாதசி. ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய வாய்ப்பு தரக்கூடியது இந்த ஒரு நாள். மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்ய சிறந்த நாள்னு நம்முடைய முன்னோர்கள் வந்து குறிச்சு வச்சிருக்காங்க. இதோட பாவ சுமை குறையறதுக்கும் நமக்கு வந்து இன்னொரு ஜென்மம் வேணாம் சாமி, பிறவா நிலைய கொடுத்துரு, நான் உன்கிட்ட வந்து இருந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டுறீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த நாள் சிறப்பு. நீர் கூட அருந்தாம ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரதம் இருப்பாங்க. இது வந்து நாங்க என்ன சொல்லுவோம்னாக்கா நீர் ஜல விரதம்னு சொல்லுவோம். சிலர் வந்து பழங்களை சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. இன்னைக்கு தொடங்கி மறுநாள் துவாதசியில தான் விரதத்தை முடிப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்படி தொடங்கக்கூடிய இந்த சர்வ ஏகாதசி விரதம்ங்கிறது நம்ம புலம்புவோம், கஷ்டத்துல வந்து யோசிப்போம், என்ன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணி தொலைஞ்சிடும் தெரியல, இப்படி அனுபவிக்கிறனே அப்படின்னு சொல்வீங்க இல்லையா? அப்படி ஏழு ஏழு ஜென்ம பாவங்களையுமே போக்கக்கூடிய அமைப்பு இந்த ஒரு நாளுடைய விரத பலனுக்கு உண்டு. ஓகேவா? அந்த பூஜையில வந்து கண்டிப்பா துளசி இருக்கணும். அதே போல விஷ்ணு மகாலட்சுமி படங்களுக்கு மாலையிட்டு சுத்த பக்தியோட வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு செய்து ஓம் பகவதே வாசுதேவாய அப்படின்ற மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்கும். ஏகாதசி விரதம்ங்கிறது சாதாரண விரதம் கிடையாது. அஸ்வமேத யாகம் செய்த பலனை அளிக்கக்கூடியது இந்த விரதம். தேவர்கள் கடைபிடித்தது இந்த உன்னதமான விரதம். இது செய்வதனால என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். இப்போ கஷ்ட நஷ்டங்கள் தீரணும்னா சிவனை வழிபாடு செய்யுங்க. நீங்க கேட்டது கிடைக்கணும்னா விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்க. ரெண்டுமே வேணும். ஏன்னா மனுஷனுடைய வாழ்க்கையில நமக்கு வேண்டதும் இருக்கு, நம்மளை விட்டு விலகணுன்றதும் இருக்கு. கஷ்டங்களை என்னை விட்டு விலகணும், எனக்கு பணவரவு வரணும், பொருளாதார நிலையில மேம்பாடு இருக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இப்படி நிறைய வேண்டதும் இருக்கு. ஸோ இந்த இரண்டு தெய்வங்களையும் இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் இன்னைக்கான பலன் அப்படின்னு சொல்லி மட்டும் ஒதுக்கிடாதீங்க. இந்த வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கலாக முன்னேறதுக்கான ஒரு வழி. ஓகேவா? இந்த நாள் சிறப்பான நாளாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதற்கான பலன்களை பார்த்துருவோம். நிறைய பேசிட்டோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா பாருங்களேன், ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனா நம்முடைய பதிவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு முத்துக்களை வந்து கோத்து கொடுக்குற மாதிரி தான். சரிங்களா? சரிம்மா, இந்த நாள் சிம்ம ராசிக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமா முடியும். இப்படி காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும். தந்தை வழியில நீ எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகளால ஆதாயம் உண்டாகும். உடன்பிறப்புகளால உதவி உண்டு. ஒரு சிலருக்கு உடன்பிறப்புகள்லாம் உதவி கேட்டு வருவாங்க. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே போல மாலை நேரத்துல வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ உங்களுடைய வேலையில உற்சாகமா ஈடுபட போறீங்க. இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் சிம்மராசிக்காரங்க, நீங்க எதிர்பார்த்த லாபம் இன்னைக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க, துடிப்பா செயல்படுவீங்க. உறவுக்காரர்கள் நண்பர்கள் கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. காணாம போன முக்கிய ஆவணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துல பழைய வேலையாட்களை மாத்திடுவீங்க. உங்களுக்கு தோதான நல்ல வேலையாட்களை அமர்த்த போறீங்க. அதே போல உத்தியோகத்துல உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். பல வகைகள்ல பல பேர்கிட்ட பாராட்டுகள் உங்களுக்கு தேடி வரும். இதோட போட்டிகளுக்கு மத்தியில முன்னேற்றம் காணக்கூடிய நாள். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட உங்களுக்கு ஏற்படுத்த பகை மாறக்கூடிய நாள். சங்கிலி தொடர் போல உங்களுக்கு வந்த கடன் சுமை எல்லாமே இன்னைக்கு கட்டுக்குள்ள வரும், குறையும். முழுசா அடைக்கிறது கூட ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் அமையும். இதோட நீங்க நினைச்ச நபரை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிருக்கலாம், இது ரொம்ப நாளா ஆசைப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நபரை இன்னைக்கு சந்திக்க வாய்ப்பு அமையும். அதே போல ஏதாவது சின்னதா உடல் உபாதைகள் இருக்குனாக்கா மருத்துவர்கிட்ட அணுகுவது நல்லது. பூர்வீக சொத்தை மாத்தி ஒரு ரசனைக்கு ஏத்த மாதிரி வீடு வாங்குவீங்க. பணவரவு அதிகமாகும். இப்போ ஒரு சிலர் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா, பணம் வரும் பணம் வரும்னு சொல்றியம்மா, எனக்கு பணம் வரலையே, எனக்கு கடன் தான் இருக்கு, கஷ்டம் தான் இருக்கேன்னு சொல்றீங்க. என்ன தொழில் செய்றீங்க? அதுல நீங்க உன்னிப்பா வந்துட்டு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கீங்களா? நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு வீடு தேடி வந்து ஒருத்தர் பணம் கொடுப்பாங்களா அப்படின்லாம் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப என்னது உழைப்பில்லாமல் உயர்வு வேணும்னு நினைக்கிறீங்க. கட்டாயம் அது தெய்வமே நினைச்சா கூட அது நிறைவேறாது. உழைப்ப போடுங்க, தெய்வங்கள் துணை வருவாங்க. உங்க உழைப்புக்கேற்ற உயர்வு இல்லை, உன்னதம் இல்லைன்னாக்க அப்ப என்ன கேளுங்க, நீ சொன்னியம்மா பணம் வரல செய்யல. முயற்சிகளுக்கு என்னென்னைக்குமே முடிவுங்கிறது உயர்வு தான், அதை புரிஞ்சுக்கோங்க. அதே போல வீட்லயே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால ஆனந்தம் குடிக்கொள்ளும். வயதானவர்கள் அப்பப்போ கொஞ்சம் கோவப்படுவீங்க, அதை கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. காதல் கை கூடும். வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனத்துல புதிய ஒப்பந்தங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு அமையும். உடல் நலம் சிறப்பா இருக்கும். உற்சாகமா காணப்படுவீங்க. தொழில சில மாற்றங்களை செய்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை துணையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் பார்ப்பீங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் தள்ளி போயிருக்கு இல்லையா, அது இன்னைக்கு கைக்கூடி வரும். தொழில பழைய நிலையில மாற்றத்தை கொண்டு வருவீங்க. எப்படி பார்த்தாலும் சரி, குடும்ப தலைவர்களுக்குமே இன்னைக்கு கணவர்கிட்ட வளைந்து கொடுத்து போவது நல்லது. காதல் விஷயங்கள்ல பொறுமை அவசியம். இதோட பெரியவங்களை மதிச்சு நடந்துக்கோங்க. காதல்ல எந்த ஒரு முடியுமே உங்களுடைய பெற்றோர்களை கலந்து ஆலோசிக்காம எடுக்காதீங்க. இதையடுத்து உங்ககிட்ட மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் அமையும். குலதெய்வ பிரார்த்தனைகளை வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்குமே வாய்ப்பு உண்டு. இருசக்கர வாகனத்தை இயக்கிறப்போ அதிவேகமா வாகனத்தை இயக்க வேணாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய மீதி தொகை இன்னைக்கு வந்து சேரும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய நிலையை உணர்ந்துகிட்டு உங்களுக்கு தொந்தரவு செய்யாம இருப்பாங்க, உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க.
வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயத்தை பார்ப்பீங்க. சட்டத்திற்கு புறம்பா செயல்படக்கூடிய நட்பை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு தாமதப்பட்டாலும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரப்போகுது. பெண்களுக்கு தங்க நகை வாங்குறதுக்கான வாய்ப்பு அமையுது. அயல்நாடு போறதுக்கு ஒரு சிலருக்கு விசா கிடைக்கும். இதோட தொலைந்து போன ஆவணங்கள் கிடைக்கணும்னு சொன்னலையா, அதே போல தொலைந்து போன பொருள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுல இன்னைக்கு உறவுக்காரருடைய வருகையினால செலவு அதிகமாகும். ஷேர் மூலம் பணம் வரும். உத்தியோகத்துல மேலதிகாரிகளோட மத்தியில நல்ல இமேஜ் இருக்கும் உங்களுக்கு. தொழில் ரகசியங்களை வெளியில கசியாம பாத்துக்கோங்க. பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இன்னைக்கு சுத்தமா இருக்காது. எதிர்பார்த்த வேலையுமே தங்கு தடையில்லாம நடக்கும். வங்கியில லோன் கிடைக்கும். மேலும் இன்னைக்கு சிம்ம ராசிக்கு ஆண்களோ பெண்களோங்க உங்களை பொறுத்தவரைக்கும் சமுதாயத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடிய நட்பு கிடைக்கும். வியாபாரத்தெல்லாம் போட்டிகள்லாம் தவிடு பொடி ஆக்கிருவீங்க. சித்தர் பீடங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அமையும். அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதில் பெண்கள்லயே உங்களுடைய சக தோழிகிட்ட குடும்ப விஷயங்களை பேசுறதை தவிர்க்கிறது நல்லது. நம்ம பாட்டுக்கு உயிர் தோழி அவளாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய நல்லதுக்கு தான் பாடு வைக்கும் அப்படின்னு சொல்லி பேசி வச்சிருப்பீங்க. ஆனா அது வேற மாதிரி வெளியில போகும். நீ கஷ்டம் சொல்லியிருப்ப, அங்க வேற மாதிரி திருச்சி சொல்லி அது உங்களுக்கே வந்துட்டு இன்னும் இருக்கக்கூடிய சங்கடங்களை சலுப்புகளை அதிகப்படுத்திடும். அதெல்லாம் யார்ட்டையும் யாரையும் நம்பிடாதீங்க. கஷ்டம் நஷ்டம்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, அதுவே நல்லது. அதே போல இன்னைக்கு உங்க வீட்டுல திருமணம், சீமந்தம் இது போன்ற சுப நிகழ்ச்சிகளால வீடு களை கட்ட வாய்ப்பு அமையும். புதுசு சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி அடைவீங்க. குறிப்பா குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடு மறையுது. சிந்தனை போக்குல கவனம் தேவை. வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். முத்திரை தொடர்பான துறைகள்ல ஆதாயம் அடைவீங்க. உத்தியோக பணிகள்ல உயர்வு ஏற்படுது. உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சந்தை நிலவரங்களை அறிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. எதிர்பாராத சில பயணங்கள் சாதகமா அமையும். தன்னம்பிக்கை தைரியம் எனக்கு மேம்படுது. ஸோ ஒட்டு மொத்தமா இந்த நாள்ல ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ வேலைக்கு போறீங்களோ இல்லை வீட்டில் இருக்கீங்களோ, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த நாள் உயர்வை தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரங்களை பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் எதை செஞ்சாலும் சரி கவனமா செய்யணும். வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. நீங்க கடினமா நினைச்ச வேலையை ஈஸியா இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. உங்ககிட்ட கீழே வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால ஒத்துழைப்பு அதிகமாகும். வருமானம் திருப்திகரமா அமையும். இதோட வண்டி வாகனத்துல போகிறப்போ கவனமா இருக்கணும். அடுத்து பூர நட்சத்திரம் மகான்களை தரிசித்து ஆசி பெறக்கூடிய வாய்ப்பு அமையும். இதோட திட்டமிட்டு செயல்படுவீங்க. எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். செயல்பாடுகள் எல்லாமே லாபத்தை உண்டாக்கும். ஒரு வார்த்தையில சொன்னா ஆதாயகரமான நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் சாதகமான நாள். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயரும். கையில எடுத்த வேலையை முடிச்சுப்பீங்க. உடல் நிலையில கவனம் தேவை. இது மட்டும் இல்லாம வெளியூர்ல இருந்து நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும்.
எவ்வளவு அற்புதமான நாள் பாருங்க சிம்மராசிக்காரங்க. இதுதான் நாங்க ஜோதிடத்துல சொல்லுவோம். என்ன தெரியுமா? நாள் செய்வதை நல்லவனும் செய்ய மாட்டான், கோள் செய்வதை கொடுப்பனும் செய்ய மாட்டான் அப்படின்னு. ஸோ அந்த வகையில இந்த நாள் உங்களுக்கு சிறப்போ சிறப்பு, பயன்படுத்திக்கோங்க. சிவபெருமானுடைய துணையோடையும் பெருமாளுடைய துணையோடையும் வாழ்க்கை வளமாக மாற வாழ்த்துக்கள். சரிங்க, இதோட சிவபெருமானை வணங்கி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.